வணக்கம் நண்பர்களே, இன்று இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி அமையப் போகிறது என்பதை பன்னிரண்டு ராசிகளுக்கும் இப்போது பார்க்கலாம். மேஷம், இன்று பொறுமை அவசியம். வேலை விஷயங்களில் மெதுவான முன்னேற்றம் காணப்படும். குடும்ப ஆதரவு கிடைக்கும். ரிஷபம், பொருளாதார நிலை சீராக இருக்கும். பழைய நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். மன அமைதி அதிகரிக்கும். மிதுனம், புதிய யோசனைகள் வெற்றி பெறும். தொடர்பு திறன் மூலம் லாபம் கிடைக்கும். பயணம் உண்டாகலாம். கடகம், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனாலும் இறுதியில் நன்மை கிடைக்கும். சிம்மம், வேலையிடத்தில் பொறுப்புகள் கூடும். தலைமை திறன் வெளிப்படும் நாள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கன்னி, சிறு தடைகள் வந்தாலும் முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம், உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். புதிய அறிமுகங்கள் நன்மை தரும். கலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம். விருச்சிகம், முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். தனுசு, பயணம் அல்லது வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நன்மை. கல்வி விஷயங்களில் முன்னேற்றம். மகரம், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. கும்பம், புதுமையான யோசனைகள் வெற்றி பெறும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மன உற்சாகம் அதிகரிக்கும். மீனம், மனம் அமைதியாக இருக்கும் நாள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத நன்மை கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த நாள் பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் Like, Share, Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் சந்திப்போம்.